வணக்கம் இது உங்களுமன் தோயேஷ் கடந்த பத்து நாளா எங்க போனாலும் கேட்டுட்டு இருக்க ஒரு வார்த்தை ஜல்லிக்கட்டு எங்க பார்த்தாலும் தான் தான் பார்த்தாலும் அதுக்காக போராட்டம் இது இன்னும் அஞ்சு நாளுக்கு தொடரும் அதுக்கப்புறம் மூணு வருஷமா அந்த நடந்துட்டு இருக்கு எல்லா வருஷமும் ஜான்வரி பத்தி பேசுறோம் இதுக்காக போராடுறவங்களுக்கு கூட இதை பத்தி ஒன்னும் தெரியல சிட்டி சைட்ல இதுக்காக போராடுற ஸ்டூடெண்ட்ஸ் போய் கேட்டு பாருங்களேன் ஜல்லிக்கட்டுனா என்ன எப்படி இது நடக்கும் என்ன ரூல்ஸ் இது எதுக்காக பாதுகாக்கணும் இதை பேன் பண்ணா என்ன நடக்கும் பேட்டா யாரு இந்த கேள்விக்குலாம் யாருக்குமே பதில் தெரியாது என்னன்னே தெரியாம போராடிட்டு இருக்கும் எதுக்கு எடுத்தாலும் இது நம்ம கலாச்சாரம் தமிழ் பண்பாடுனே பேசிட்டு இருக்கோம் முதல்ல அதுவே தப்பு இது தமிழ் பண்பாடு இல்ல இந்திய பண்பாடு ஜல்லிக்கட்டுன்றது மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இண்டஸ் வேலி சிவிலசேஷன்ல இருந்து பண்ற ராக் பெயிண்டிங்ஸே டெல்லி நேஷனல் மியூசியம்ல தான் இருக்கு தடை பண்றதே அவனுங்க தானே அப்ப ஆரம்பிச்ச இந்த பண்பாடு இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்றது தமிழர்கள் மட்டும்தான் மாட்டை அடக்கிறதுன்றது நம்ம கலாச்சாரம் கிருஷ்ண பகவான் ஏழு கால மாட்டை தான் நப்பினைய கல்யாணம் பண்ணாரு சரி ஜல்லிக்கட்டுனா என்ன தெளிவா கேளுங்க மஞ்சு விரட்டு வட்டம் மஞ்சு விரட்டு வெளி விரட்டு இந்த மூணு வகையில நடக்கும் மஞ்சு விரட்டுல மாடு வாடி வாசல் வழியா வெளியே வரும் வந்த உடனே அங்க இருக்க பிளேயர்ஸ் அதோட திமிழ் அதாவது ஹம்பை டைட்டா புடிச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு டிராவல் பண்ணும் வெளி விரட்டுனா மாடு அப்படியே ஓபன் கிரவுண்ட்ல விட்டுருவாங்க யார் அதை அடக்கி கீழே படுக்க வைக்கிறாங்களோ அவங்க தான் வட்டம் மஞ்சு விரட்டுல மாடை பதினஞ்சு மீட்டர் கயிறுல கட்டிருப்பாங்க அந்த மாட்டை யார் அடக்கி கீழே படுக்க வைக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர் எல்லா மாடுகளையும் ஜல்லிக்கட்டுல விட முடியாது வெறும் ஆறு பிரீடு மாடு மட்டும் தான் ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்றாங்க அந்த ஆறுல ஒரு பிரீடு ஆலம்பாடி அது டோட்டலாவே அழிஞ்சு போச்சு ஒரு மாடு பிறந்த உடனே அது ஜல்லிக்கட்டுக்கு சரியா வருமா வராதான்றது முடிவு பண்ணிடுவாங்க அப்படி செட் ஆகும் செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு நல்ல சத்தான உணவா கொடுத்து வளர்ப்பாங்க அதோட கால் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ன்றதுக்காக நீச்சல் அடிக்க குளத்துக்கு கூட்டு போவாங்க இதை தவிர அந்த மாட்டுக்கு வேற எந்த ஸ்பெஷல் ட்ரைனிங்கும் கிடையாது மத்த மாடுங்களையாச்சும் வண்டியிலுக்கவும் விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க ஆனா இந்த ஜல்லிக்கட்டு மாடை வேற எந்த எந்த வேலையுமே பண்ண வைக்க மாட்டாங்க ஜல்லிக்கட்டுன்றது ஒரு கல்ச்சர் என்டர்டெயின்மென்ட் கிடையாது டூரிசம் டெவலப் பண்ணுன்றதுக்காக கவர்மெண்ட் தான் அதை என்டர்டைன்மெண்டா மாத்திட்டாங்க இந்த பீட்டா நாயங்க யாரு எங்க இருந்து வந்தாங்க நம்ம கலாச்சாரத்துக்கு அவன் எதுக்கு பேன் பண்றான் இந்த பீட்டா ஆர்கனைசேஷன் டூ தௌசண்ட் இருந்து ஜல்லிக்கட்டை பேன் பண்ண சொல்லி கேஸ் நடத்திட்டு இருக்காங்க அந்த கேஸ் டூ தௌசண்ட் முடிவுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜல்லிக்கட்டை பேன் பண்ணிட்டாங்க நம்ம மாட்டை துன்புறுத்துறோமா சாராயம் ஊத்தி தான் அதுக்கு வெறியேத்துறோமா பால கடிக்கிறோம் கண்ணுல மிளகா பொடி தூக்குறோம் குத்துறோம் கும்பலா அது மேல தாவரம் அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் போட்டிருக்கானுங்க மாட்டோட நல்லதுக்காக பேசினீங்கன்னா இந்தியால நடக்கிற பீஃப் ட்ரேட் நீ பாட்டுங்க அது மாட்டாங்க ஏன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அதுல சம்பாதிக்கிறாங்க ஏ உனக்கு ஜல்லிக்கட்டுனா என்னன்னு தெரியுமா அதோட ரூல்ஸ் தெரியுமா பிளேயர்ஸ் யாரும் மாட்டோட ஹம்ப் அதாவது திமிழை தவிர எதையுமே பிடிக்க கூடாது இந்த டைம்ல ஒருத்த மட்டும் தான் மாட்டை பிடிக்க முடியும் டிபேரா மாட்டு மேல குதிச்சா அவங்க டிஸ்குவாலிஃபைடு வாழ் புடிச்சா டிஸ்குவாலிஃபைடு களத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி மாட்டோட ஹெல்த்தையும் பிளேயரோட ஹெல்த்தையும் செக் பண்ணிட்டு தான் இறக்குவாங்க இதை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் முன்னாடி கவர்மெண்ட் வெட்னரி டாக்டர் தான் பண்ணுவாரு இந்த ஈவென்ட் நடக்கிறப்போ அங்க அனிமல் வெல்ஃபேர் போர்ட் மெம்பர்ஸ் இருப்பாங்க இத்தனை வருஷத்துல பிளேயர்ஸ்க்கு அடிபட்டுச்சுன்னு நியூஸ் வந்திருக்கலாம் ஆனா ஒரு மாட்டு கூட இது வரைக்கும் அடிபட்டது இல்ல மாட்டுக்கு அடிபட்ட அந்த ஈவெண்டே கேன்சல் பண்ணிருவாங்க மொத்த ஈவெண்ட்டும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணுவாங்க பட் அடிக்கிறனால தான் அது காட்டுத்தனமா ஓடுதுன்னு சொல்றாங்க ஆனா அது அப்படி கிடையாது பிளத்தோட ஆப்போசிட் கார்னர்ல மாட்டோட ஓனர் நின்று சிக்னல் கொடுப்பாரு அந்த கால ஓனர் கிட்ட ஓடி போவும் அந்த மாதிரி தான் அதை ட்ரெயின் பண்ணிருப்பாங்க டூ தௌசண்ட் வந்த ஜல்லிக்கட்டு ஆக்டுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு ரொம்ப ஆர்கனைஸ்டா நடந்துட்டு இருக்கு சரி ஜல்லிக்கட்டை பேன் பண்றதுக்கு ரொம்ப கேவலமான ரீசன்லாம் நீங்க சொல்லிட்டிங்க அதுக்கு நாங்க ஜஸ்டிபிகேஷன் கொடுத்துட்டோம் அது எதுக்கு பேன் பண்ண கூடாது கூடாதுன்னு நான் சொல்றேன் இதுக்கு முன்னாடி பத்து லட்சம் காங்கயம் மாடு இருந்த நம்ம நாட்டுல இப்ப பதினஞ்சாயிரம் மட்டும் தான் இருக்கு முன்னாடி எண்ணிக்கையின்படி நாலு பசுமாட்டுக்கு ஒரு காலம் இருந்தது இப்ப எட்டு பசுமாட்டுக்கு ஒரு கால தான் இருக்கு முன்னாடி நூத்தி முப்பது இருந்த நம்ம நாட்டுல இப்ப முப்பது பிரீடு தான் உயிரோட இருக்கு அதிகமா பால் சுரக்கணும் ஒரே காரணத்துக்காக ஃபாரின்ல இருந்து ஜெர்சி மாடுகளை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க பசுமாடுகளுக்கு அதிகமா பால் சுரக்கணும் ஒரே காரணத்துக்காக மத்த நாட்டு கால விந்தை எடுத்துட்டு வந்து இங்க ஆர்டிபிஷியல் இன்சிமினேஷன் மூலயமா நம்ம மாட்டு குடுத்துட்டு இருக்காங்க இப்ப கூட நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் பன்னெண்டாயிரம் ஜெர்சி மாடுகளை ஃப்ரீயா கொடுத்திருக்காங்க ஏழைகளுக்கு இந்தியால இருக்க மத்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலமாட்ட அழிச்சிட்டு வந்துட்டாங்க தமிழ்நாட்டுல குறையாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் ஜல்லிக்கட்டு இந்த ஜல்லிக்கட்டை பேன் பண்ணிட்டா ரூரல் எக்கனாமி எவ்வளவு அடி வாங்கும் தெரியுமா இந்தியால அறுபத்தி மாடு சின்ன சின்ன விவசாயிங்க கிட்டதான் இருக்கு இந்த இந்த ஊர்ல இருக்க மில்க் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் மூலியமா இந்த விவசாயிங்க தொழில் பண்ணிட்டு வராங்க இந்தியால மட்டும் மொத்தமா ஒரு லட்சம் மில்க் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் இருக்கு எல்லா இடத்துலயும் சேர்த்து ஒரு கோடி பத்து லட்சம் பேர் அதுல மெம்பர்ஸா இருக்காங்க நாட்டு மாடுக எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்த ஜெர்சி மாடுகளை எடுத்துட்டு வந்து மொத்தமா இறக்குனாங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமே இல்லாம போயிடும் இந்த ஜெர்சி மாடுங்க நார்மலா நார்மலான கண்டிஷன்ல இருக்காது கண்டிப்பா அதுக்கான என்விரான்மெண்ட் ஸ்டெபிலைசேஷன் பண்ணிருக்கணும் அது இந்த சாதா விவசாயிகளால பண்ண முடியாது இன்னொரு பிரச்சனை என்னன்னா நம்ம நாட்டு பிரீட விட ஜெர்சி மாடு நாலு மடங்கு அதிகமா தண்ணி குடிக்குமா நம்ம கிராமங்கள்ல இருக்க தண்ணி பற்றாக்குறைக்கு கண்டிப்பா எந்த விவசாயியாலையும் அதை பாத்துக்க முடியாது சோ மொத்தமா இந்தியாவோட மில்க் இண்டஸ்ட்ரியே எம்என்சி கையில போயிடுற மாதிரி ஆயிடும் அதுக்கப்புறம் மில்க் ப்ராடக்ட்ஸ்க்கு அவங்க வைக்கிறது தான் வேலை இந்தியால இன்னும் கூட ஐநூறு மில்லியன் வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க இவங்களுக்கு ஒரே சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன் பால் தான் இந்தியால அரிசி கோதுமை சக்கரை விட மில்க் இண்டஸ்ட்ரி தான் எக்கனாமிக்கல் டேர்ம்ஸ்ல ரொம்ப பெருசு இந்த மார்க்கெட்டை பார்த்து தான் ஃபாரின் டைரி கம்பெனிஸ் நம்ம நாட்டுக்குள்ள வர பாக்குறாங்க ஸ்பெயின்ல கூட இந்த மாதிரியான விளையாட்டு இருக்கு அங்க எப்படினா ஒரு பெரிய கிரவுண்ட்ல ஒரு கால மாட்டை விட்டுருவாங்க ஒவ்வொரு கத்தியா அதோட முதுகுல குத்தி குத்தி துடிக்க துடிக்க அதை சாவடிப்பாங்க இன்னொரு கல்ச்சர் என்னன்னா மாட்டோட கொம்புல தாறு கட்டி எரிய வச்சிருவாங்க அந்த தாறு கொஞ்சம் கொஞ்சமா உருகி மாட்டோட மூஞ்சி ஃபுல்லா பரவும் ஆரம்பிச்சு மூளை வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா உருக்கும் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி சாவடிச்ச அனிமல்ஸோட பிளெஷ் சாப்பிட்டா அவங்க ஃபர்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுமா மெக்ஸிகோட கலாச்சாரம் தெரியுமா ஒரு மாட்டுக்கு ஃபுல்லா சாராயம் ஊத்தி போட்ல கட்டி ஒரு ரிவர்ல இழுத்துட்டு போவாங்க அதை அடிச்சு அடிச்சு குத்தி குத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொள்வாங்க சவுத் ஆப்பிரிக்கால காளைகளோட கழுத்தை உடைக்கிறது தான் போட்டி இதெல்லாம் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இந்தியால நடக்கிற ஜல்லிக்கட்டு அவ்வளவு மரியாதைக்குரியது ஒவ்வொரு மாட்டையும் தெய்வமா பாக்குறாங்க இந்த மாதிரி மாடுகளை துடிக்க துடிக்க சாவடிக்கிற அந்த நாட்டுலதான் அத பேன் பண்ணாம நம்ம ஜல்லிக்கட்டை பேன் பண்றாங்கன்னா என்ன காரணம் ரெண்டு விஷயம் ஒன்னு ஆர்டிபிஷியல் இன்னொன்னு பாவ் நகர் மகாராஜா பிரேசில் நாட்டுக்கு கிஃப்டா சில பசு மாடுகளை அதாவது நம்ம நாட்டு வெரைட்டி ஆன பசு மாடுகளை கிஃப்டாடான் சிக்ஸ்டீன்ல குஜராத்ல பிரீட் மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குன்னு சொல்லி பிரேசில் இருந்து ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் வாங்கியிருக்காங்க இதுக்கு நம்ம கவர்மெண்ட் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க எப்படி நம்ம கிப்டா கொடுத்த மாடு அவன் அவ்ளோ நல்லா வச்சிருக்கான் நம்ம நாட்டு புரியிட கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டிலயும் இந்த பிரச்சனை வராததுக்கு ஒரே காரணம் ஜல்லிக்கட்டு மட்டும் தான் ஜல்லிக்கட்டுனாலதான் நம்ம ஊர் மாடுங்க இன்னும் கூட கிராஸ் பிரீட் ஆகாம ஒரிஜினலா அப்படியே இருக்கு கேவலம் காசுக்காக கொஞ்சம் கொஞ்சமா ஆயிரக்கணக்கான வருஷமா எவால்வ் ஆன பிரீட நம்ம அழிச்சிட்டு இருக்கோம் அது எப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம ஜல்லிக்கட்டு மாடுங்களை துன்புறுத்துறாங்கன்னு சொல்றீங்க ஜல்லிக்கட்டு மாடுங்களுக்கு சத்தான உணவா போடணும் ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் அதுக்கு செலவாகும் ஆனா அந்த விவசாயியோட குடும்பம் மொத்தமும் சேர்த்து ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்ல இருந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள அவங்க குடும்பம் ஓட்டிட்டு இருக்காங்க பிரேசில் இருக்க நம்ம நாட்டு பிரீடு நம்ம நாட்டில் இருக்கிறதோட ரெண்டு மூணு மடங்கு அதிகமா பால் சுரக்குது அதுக்கு காரணம் சத்தான உணவு தான் இதெல்லாம் ஒரு சைட்னா ஹெல்த்ன்றது இன்னொரு சைடு நம்ம நாட்டு மாட்டோட பால் குடிச்சிங்கன்னா ஒபிசிட்டி ஜாயின் பெயின் ஆஸ்துமா கொலஸ்ட்ரால் நிறைய டிசீஸ்க்கு அது ஒரு கியூரேட்டிவா இருக்கும் அந்த அளவுக்கு அதுல சத்து இருக்கு ஆனா அந்த ஜெசி மாட்டு பால்ல இருக்க கெசோமார்பின் என்ற கெமிக்கல்னால வயிற்று பிரச்சனை டயபெட்டிஸ் மென்டல் டிசார்டர் நிறைய பிரச்சனை வரும் கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா நம்ம குடிக்கிற பாக்கெட் பால் எல்லாமே ஜெசி மாட்டு பால் தான் இந்த ஜெசி மாடுன்றது எங்கிருந்து வந்துச்சு இதை வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஸ்டார்டிங்ல வெறும் பீஃபுக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணிருந்தாங்க அதோட பால் அவங்களே குடிக்க மாட்டாங்க அதை ஒரு பிசினஸ் மாத்தினதுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது இந்தியால வித்து அவங்க பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க இந்த கிராஸ் பிரீடிங் இந்தியால நைன்டீன் ஆரம்பிச்சது நைன்டீன் மில்க் ப்ரொடக்ஷன் செவன்டீன் மில்லியன் லிட்டர்ஸ்ல இருந்து ஒன் மில்லியன் லிட்டர்ஸ்க்கு இன்க்ரீஸ் ஆச்சு இதுக்கு அப்பாடி அவ்வளவான்ற மாதிரி தான் இருக்கும் ஆனா அந்த டைம்ல நம்ம நாட்டுல இருந்த ரெண்டு கோடி மாடுகளோட அவுட் புட்னு பார்த்தா அது ரொம்ப ரொம்ப கம்மி அங்க இருந்து பத்து வருஷத்துல இன்னும் நூத்தி எண்பது டன் எக்ஸ்ட்ராவா தேவைன்ற மாதிரி நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு கணிச்சாங்க இங்கதான் ஆரம்பிச்சது அந்த கிராஸ் பிரீடிங் பிரச்சனை இந்தியாவோட மார்க்கெட் சைஸ் பார்த்த வெளிநாட்டு டைரி கம்பெனிஸ் கவர்மெண்டோட கான்ட்ராக்ட் போட ஆரம்பிச்சாங்க அவங்க நாட்டு மாட்டை நம்ம நாட்டு மாட்டோட கிராஸ் பிரீட் பண்றதுதான் அந்த கான்ட்ராக்ட் இதுக்கு ஆரம்பத்துல நிறைய பேர் ஒத்துக்கல இது அக்செப்ட் பண்ணவங்களுக்கு ஃப்ரீயா ஃபாரின் ட்ரிப் கூட்டு போனாங்க அவங்க பசங்களுக்கு வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டி ஸ்காலர்ஷிப் கொடுக்க ஆரம்பிச்சாங்க இதெல்லாம் பார்த்தா ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா மத்தவங்களும் இந்த கிராஸ் பிரீடுக்கு ஒத்துக்க ஆரம்பிச்சாங்க ஆக்ட் எடுத்துட்டு வந்தாங்க அதன்படி எந்த விவசாயியும் காலமாடு வச்சு கூடாது அப்படி வச்சிருக்கிறது அக்ரி இன்ஸ்பெக்டர் பார்த்தா வந்து அதை இன்ஃபர்டைல் பண்ணிருவாங்க வழியே இல்லாம ஆர்டிபிஷியல் மூலமா கேரளால இருக்க விவசாயிங்க கிராஸ் பிரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க இது கொஞ்சம் கொஞ்சமா நாடு ஃபுல்லா பரவிச்சு பஞ்சாப்ல இப்ப மொத்தமா இருக்க ஒரு லட்சம் மாடுல எண்பதாயிரம் மாடு கிராஸ் பிரீட் தான் மாதிரி இந்தியால இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு கண்ட்ரியோட கான்ட்ராக்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த அளவுக்கு மோசமா தமிழ்நாட்டுல போவாததுக்கு ஒரே காரணம் ஜல்லிக்கட்டு இது மத்தவங்க எதிர்த்தா கூட பரவாயில்ல நம்ம இந்தியன்ஸே இதை எதிர்க்கிறது தான் கேவலமான ஒரு விஷயம் ஜல்லிக்கட்டு மட்டும்தான் நாட்டு மாடுகளை காப்பாத்துற ஒரே வழி இப்ப வாச்சு புரிஞ்சுக்கோங்க ஜல்லிக்கட்டுன்றது வெறும் வீர விளையாட்டு கிடையாது ஃபாரின் டைரி கம்பெனிஸ்லாம் எல்லாம் இந்தியாவுக்கு வந்து அவங்க மாட்டோட கிராஸ் பிரீட் பண்ணா இவங்க ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும்ன்ற மாதிரி ஐடியா தந்தாங்க நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு அவங்க செலவுல நானூறு மாடுகளை அங்கிருந்து கொண்டு வந்தாங்க இந்த கிராஸ் பிரீடிங்கோட ரிசல்ட் தெரிஞ்சுக்க ஒரு எக்ஸ்பர்ட் குரூப் கிரியேட் பண்ணாங்க அந்த குரூப்ஸ் சொன்ன ரிசல்ட் என்னன்னா இதே மாதிரி கிராஸ் பிரீடிங் பண்ண ஆரம்பிச்சா நம்ம நாட்டு மாடு அழியும் இன்னொன்னு அந்த பால நம்ம குடிக்கிறனால நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும்னு சொன்னாங்க கவர்மெண்ட் அதை அப்போ பெருசாவே எடுத்துக்கல இந்த கிராஸ் பிரீட் மாடு ஒரு பிரீடிங்கு நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் பால் தரும் ஆனா நம்ம நாட்டு மாடு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் பால் தான் தரும் இதை பார்த்து மாங்கினவங்க கொஞ்சம் கொஞ்சமா கிராஸ் பிரீடிங்கை ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க இன்னொரு பிரச்சனையை பத்தி அவங்க யோசிக்கல நம்ம நாட்டு மாடு அதோட வாழ்நாள் பத்துல இருந்து பன்னெண்டு வாட்டி பால் தரும் ஆனா அந்த ஃபாரின் பிரீட் மாடு நாலு வாட்டி தான் தரும் ஒரு மாட்டோட லைஃப் டைமுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு மாடு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பதாயிரம் லிட்டர் பால் தரும் ஆனா அந்த ஃபாரின் ஜெர்சி மாடுங்க மொத்தமா பதினெட்டாயிரம் லிட்டர் தான் தரும் இந்த லாங் டைம் கேல்குலேஷன் அப்ப யாருமே போடல எங்க கணக்கு காட்டினா மாட்டி போமேன்றனால இந்தியன் கவர்மெண்ட் இது வரைக்கும் பிரீடு வைஸ் சென்சஸ் இந்தியால எடுத்ததே இல்ல இந்த பிரீடு மாடுங்க இத்தனை இருக்கு அந்த பிரீடு மாடுங்க அத்தனை இருக்குன்ற மாதிரி எந்த ஒரு கணக்குமே இல்ல இந்தியால நிறைய டாக்டர்ஸும் சயின்டிஸ்டும் இந்த கிராஸ் பிரீடிங் வேணாம்னு சொல்லியும் இது வரைக்கும் நம்ம மாறல இந்தியாவோட லெவன்த் ஃபைவ் இயர் பிளான்ல கூட ஆர்டிபிஷியல் இன்சிமினேஷன்காக வெளிநாட்டு காலையோட நாற்பது மில்லியன் ஸ்போம் டோஸ் கொண்டு வந்தாங்க நம்ம நாட்டோட டைரி இண்டஸ்ட்ரியே அழிச்சிட்டு இருக்கோம் இதை தாங்கி பிடிக்கிற ஒரே ஒரு பில்லர் ஜல்லிக்கட்டு மட்டும் தான் தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு ஆடுற ஒவ்வொருத்தரும் மாட்டை சொந்த பையன் மாதிரி பாத்துக்கிறாங்க அதுகிட்ட அவ்வளவு பாசமா இருக்காங்க அவங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா அழிய விட்டதெல்லாம் போதும் இனிமே இருக்க மிச்சம் இதாச்சு காப்பாத்துவோம் நம்ம நாட்டு மாடுங்க நம்ம பொருளாதாரம் நம்ம கலாச்சாரம் இது எல்லாத்தையும் அழிக்க நினைக்கிறவங்க கிட்ட இதுக்கு மேலேயும் அடங்கி போவேணா என்ன ஆனாலும் சரி நம்ம செல்லிக்கட்டை விட்டு கூடாது